அன்பின் உள்ளங்களே, மீண்டுமாக ஒரு ஞாயிறு தியானத்திலே உங்கள் அனைவரையும் சந்தித்துக் கொள்வதில் ரொம்பவும் சந்தோஷமடைகின்றேன். வாருங்கள், தியானத்திற்குள்ளே நாம் அனைவரும் சென்று கொள்ளலாம். ஆண்டவரினுடைய வல்லமை அற்புதமானது. அவரினுடைய வல்லமை நம்மை வாழ வைக்கிறது. ஒரு புதிய நாளை ஆசிராக இன்று நமக்கு தந்திருக்கிறது. இந்த அற்புதமான காட்சி நம்முடைய பார்வைக்கு எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது. இந்த குளிர்ச்சி நம்முடைய மனங்களுக்கு எவ்வளவு இதமாக இருக்கிறது. இதே குளிர்ச்சியோடு நம்முடைய வாழ்க்கை இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தால் அது எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்வு என்பது மகிழ்ச்சியான உள்ளத்தில் தான் தங்கியிருக்கிறது. இன்னைக்கு இந்த வாரத்தின் முதல் நாளிலே ஆண்டவராகிய தெய்வம் நமக்கான ஆரோக்கியத்தின் வாழ்க்கையை கட்டளையிடுகிறார். அதற்காகத்தான் இப்போ நாங்க இந்த குளிர்ச்சியின் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காட்சியிலே நம்முடைய உள் உணர்வுகளை தொலைத்துக் கொள்வோம். அதுவும் விசேஷித்த விதமாக உள்ளத்தின் கவலைகளை, நாளைய நாள் குறித்த கவலைகளை, எதிர்காலம் குறித்த கவலைகளை, வருமானம் குறித்த கவலைகளை தொலைத்து விடுவோம். இப்போதைக்கு நாம் இருக்கின்ற இந்த நேரம் நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக தெரிகிறதே, பார்வைக்கு குளிர்ச்சியாக இருக்கிறதே, மனங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறதே, இந்த காட்சி மாத்திரம் நமக்கு போதும். இந்த தருணத்தை வாழ்ந்து கொள்ளுங்கள். இந்த குளிர்ச்சியை உள்ளத்திற்குள் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த குளிர்ச்சி உங்கள் உள்ளத்தை மிருதுபடுத்திக் கொண்டு இருக்கிற இந்த தருணம் மனம் மகிழ்ச்சி அடைகட்டும். உங்க மனசு மகிழ்ச்சி அடைகிற பொழுது உங்க உடல் ஆரோக்கியம் அடையும். உங்க உடம்புல என்ன வியாதி இருந்தாலும், அந்த வியாதிக்கு என்ன மருந்து மாத்திரைகள் நீங்க எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதையெல்லாம் யோசிக்காதீர்கள். நீங்க மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறபடியால் தான் இன்னைக்கு ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள். இல்லை அப்படின்னு சொன்னா அந்த தலைவலி, இல்லை அப்படின்னு சொன்னா அந்த உடம்பு வலி, இல்லை அப்படின்னு சொன்னா அந்த சுகர் வியாதி, இல்லை அப்படின்னு சொன்னா அந்த ப்ரெஷர் வியாதி, இல்லை அப்படின்னு சொன்னா அந்த கொலஸ்ட்ரால் வியாதி, இல்லை அப்படின்னு சொன்னா உடம்புல இருக்கிற ஏனைய வியாதி, அவை உங்களை விட்டு போகா. அப்போ நீங்க தங்கி இருப்பது இந்த மருந்து மாத்திரைகளில் தான். இப்போ அந்த மருந்து மாத்திரைகளை குறித்து எண்ணாமல் மனசுக்குள்ள உடம்புக்குள்ள ஆண்டவரினுடைய குளிர்ச்சி இன்னைக்கு இந்த காட்சி வழியாக பாக்கியமாக தரப்படுகிறது. அதை மாத்திரம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குளிர்ச்சி, இந்த மகிழ்ச்சி உங்க உடம்பு பூராக இறங்கட்டும். உடம்பு பூராக இந்த குளிர்ச்சி பரவட்டும். Just feel it. அப்படியே உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்க பார்க்கிற இந்த காட்சி, இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கின்ற குளிர்ச்சி, மகிழ்ச்சி உங்க உடம்பு மனசு பூரா பரவுது. உங்களுக்கு தெரியுமா, மனசு மகிழ்ச்சியாக இருந்தால், உங்க மனசு குளிர்ச்சியாக இருந்தால், உங்க எண்ணம் குளிர்ச்சியாக இருக்கும். எண்ணம் குளிர்ச்சியாக இருந்தால், உங்க சிந்தனை குளிர்ச்சியாக இருந்தால், அந்த சிந்தனையில் மகிழ்ச்சி இருந்தால், உங்க உடம்பு அந்த மகிழ்ச்சியை தனக்குள் செயல்படுத்த ஆரம்பிக்கும். எப்படி செயல்படுத்தும் தெரியுமா? உடம்புல எந்தெந்த வியாதி எல்லாம் இதுவரை உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறதோ அந்த வியாதிகள் எல்லாம் உங்க உடம்பை விட்டு நீக்கும்படியாக அது பண்ணி கொண்டிருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய வியாதி, இந்த வியாதிக்கு காரணம் உங்க உடல் நிலையில ஏற்பட்ட மாற்றங்கள். அநேகருக்கு உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகள், நாளங்கள் செயல்படாமல் அடைக்கப்பட்டு பலவீனமடைந்து இப்படியான நிலையினால் உடம்புல வியாதி ஏற்பட்டு இருக்கலாம். இன்னும் சிலருக்கு இரத்தம் சரியான முறையில் பாய்ச்சப்படாமல் தடைப்பட்ட நிலை, அதனால் வியாதி ஏற்பட்டு இருக்கலாம். இன்னும் அநேகருக்கு உடம்புல சீரான முறையில இருக்கின்ற ஒவ்வொரு பாகங்களும், சின்ன சின்ன பாகங்களும் செயல்படாதபடினால் அது வியாதியாக மாறி இருக்கலாம். ஆகவே இவற்றையெல்லாம் சரி செய்வதற்கு தான் நாம மாத்திரை எடுக்கிறோம். மகிழ்ச்சி, குளிர்ச்சி, குளிர்ச்சியான எண்ணம், மகிழ்வான சிந்தனை. மருந்து மாத்திரைகள் தர முடியாத ஆரோக்கியத்தை நமக்குள்ளே கொடுக்கும். ஆகவே தான் சொல்லுகிறேன், இந்த காட்சி பார்த்து அப்படியே உங்கள் உள்ளத்திற்குள் குளிர்ச்சி, மகிழ்ச்சி முழுவதுமாக தாங்கிக் கொள்ளுங்கள். எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. உள்ளம் அப்படியே இலகுபடுத்தப்படுகிறது. குளிர்ச்சியான நிலை, மகிழ்ச்சியான நிலை. யார்கிட்டையும் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத, எப்படி என்று பகிர்ந்து கொள்ள முடியாத அளவு ஒரு உணர்ச்சி, அப்பேற்பட்ட ஒரு மகிழ்ச்சி, சூப்பரான ஒரு உணர்வு. இந்த உணர்வு இது நாள் வரை நீங்க உங்க வாழ்க்கையில கண்டிருக்காத ஒரு உணர்வு. Just enjoy it. சந்தோஷமாக அனுபவிங்க, சந்தோஷமாக சந்தோஷமாக அனுபவிங்க. உள்ளத்தால சிரிச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க வாழ்க்கையில சிரிச்சு எத்தனை நாட்கள், மனம் விட்டு சிரிச்சு எத்தனை நாட்கள், மனசுக்குள்ள சிரிச்சுக்கோங்க.
உங்க மனசு இந்த இதமான காட்சியை பார்த்து சிரிக்கிற பொழுது, மகிழுகிற பொழுது ஆரோக்கியம் அடைகிறது, பலன் அடைகிறது. பலவிதமான சூழ்நிலைகளினால் உடைக்கப்பட்ட உங்க மனசு இப்போ சந்தோஷமாக, இதமாக மாறிக்கிட்டு இருக்குது. இந்த சந்தோஷம், இந்த மகிழ்வான சூழ்நிலை உங்க மனசை விட்டு உடல் பூராக பரவிக்கிட்டு இருக்குது. இந்த தியானத்தில் கலந்து கொள்ளுகிற இந்த சில மணித்துளிகள் உங்களுக்கு இன்றிலிருந்து வரப்போகின்ற ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான ஆரோக்கியத்தை தரப்போகிறது. நீங்க பாருங்க, அடுத்த தியானத்திற்குள் வருவதற்கு முன்னதாக உங்க மனசிலும் சரி, உங்க உடம்பிலும் சரி, உங்க வாழ்க்கையிலும் சரி ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க உணர்ந்து கொள்ள போறீங்க. என்ன நண்பர்களே, எப்படி இருந்தது இந்த தியானம்? உள்ளத்திற்கு இதமாக இருந்ததா? உடம்புல ஒரு குளிர்ச்சி மகிழ்ச்சியான நிலையை உணர்ந்தீங்களா? அப்படியே அந்த உணர்வோடு இன்றைய நாளை ஆரம்பிங்க. இன்றைய நாளில் ஆரம்பிக்கப்பட போகின்ற இந்த மகிழ்ச்சி குளிர்ச்சி தொடர்ச்சியாக உங்க வாழ்நாள் பூராக வரப்போகிறது. ஆகவே ஆண்டவருடைய ஆசிர் உங்களோடு தங்கட்டும். இந்த குளிர்ச்சியான நிலையோடு, மகிழ்ச்சியான மனநிலையோடு வாழ்க்கை சந்தோஷமாக தொடருங்கள். அவரினுடைய வழிநடத்துதல் உங்களினுடைய வாழ்க்கையை தொடர்ச்சியான ஆசிரின் பாதையிலே இட்டுச் செல்லும். May God bless you and take care always.